بسم الله الرحمن الرحيم.
ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்ககிட்ட வந்து, அல்லாஹ்வுடைய தூதரை, என் விஷயத்தில் நீங்கள் எது குறித்து பயப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என் விஷயத்தில் எது குறித்து பயப்படுறீங்கன்னு சொல்லி. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாக்கை பிடிச்சு காட்டுறாங்க, இது விஷயத்துலன்னு சொல்லி. அப்போ ஒவ்வொரு உறுப்பும் ஒரு விதமான வேலைகளை செய்யும். இந்த நாக்கு வந்து ரொம்ப ஆபத்தானது, நன்மைக்குரியது, ரெண்டுமே இருக்குது. அப்போ நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயத்தை வச்சு தான். அப்போ நாக்குங்கிறது ஒரு அருள், அல்லாஹ் தந்த உறுப்பில் ஒரு அருள். இப்போ இதை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது, ஒரு அடியார் அல்லாவின் திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக பேசுகிறாரு. இதனால் அல்லாஹ்வுடைய திருப்தி ஏற்படும். இந்த வார்த்தையை சர்வசாதாரணம் பேசுகிறாரு. அதன் காரணமாக அல்லாஹ் அவரின் அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறான். ஒரு அடியார் அல்லாவின் கோபத்திற்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக பேசுகிறாரு. அதன் காரணமாக அவர் நரகத்தில் போய் விழுகிறார் என அபூ ஹுரைரா அவங்க சொல்கிறாங்க. இந்த ஹதீஸ் வந்து புகாரில் ஆறாயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு. அப்போ நாக்கை பயன்படுத்தி சொர்க்கமும் நரகமும் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய திருப்தியும் கிடைக்குது, அல்லாஹ்வுடைய அதிருப்தியும் கிடைக்குது. சர்வசாதாரணமாக பின் விளைவை யோசிக்காம பேசுறது, பின் விளைவை யோசிக்காம பேசுறதுனால சில விஷயங்கள் நம்ம பேசுவோம், அது அல்லாஹ்வுக்கு பிடிச்சிருக்கும், அதனால வந்து அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்கும். சில விஷயம் பேசுவோம், அதனால் அல்லாஹ்வுடைய கோபம் ஏற்படும், நரகத்துக்கு போயிடுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஏராளமான விஷயம் நம்ம வாழ்க்கையில் நடைமுறையிலே இருக்கும், சர்வசாதாரணமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைகளை சனியனை அப்படின்னு திட்டுறது, சனியும் பிடிச்சது, சனியனை சனியும் பிடிச்சது வந்துருச்சு, ஏழரை ஆரம்பிச்சிருச்சு, ஏழரை அப்படிங்கிறது. இது எல்லாம் எதை குறிப்பிடுது? சனியன் அப்படிங்கிறது, சனி அப்படிங்கிறது இந்து மத சகோதரர் ஒரு கடவுளுடைய பேரை வச்சிருக்கிறாங்க. அது வந்து தீங்கு தரக்கூடியது, அது நன்மை தராது அப்படின்னு சொல்லி அவங்களுடைய நிலைப்பாடு. அதே மாதிரி இப்போ காரைக்காலில் திருநள்ளாறுல வழிபாடெல்லாம் செய்வாங்க, அது குறிப்பிட்ட பூஜைகள் செய்வாங்க, எல்லாம் செய்வாங்க. அப்போ அவங்க நிலைப்பாடு என்னன்னா, சனி அப்படின்னா தீங்கு தரக்கூடியது. அப்போ அவங்க கடவுள்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்து, பேரை எடுத்து நம்ம குழந்தைகளுக்கு அல்லது நம்ம பிடிக்காத நபர்களுக்கு சனியும் பிடிச்சிருக்கு, சனி வந்திருக்குது, ஏழரை வந்திருக்கு இப்படிங்கிறது, இது அல்லாவை கோபப்படுத்தக்கூடிய பேச்சு. இது எதுக்கு சொல்கிறோம் அப்படின்னா, நடைமுறையிலேயே நமக்கு தெரியாமையே சில விஷயங்களை பேசிட்டு இருக்கோம், மாற்றிக்கணும். நம்மளுடைய பேச்சுக்கள் குரானுக்கு ஒத்ததா இருக்குதா, ஹதீஸ்க்கு ஒத்ததா இருக்குதா, அல்லாஹ் விருப்பப்படுவானா, அல்லாஹ் கோபப்படுவான்னு சொல்லி பார்க்கணும். என்கிட்ட மறுமைக்கான சமுதாயமாக இருக்கும்போது நபி ஸல்லல்லாஹு இப்படி சுட்டி காட்டுறாங்க, அதை சர்வசாரம் பேசிடுறோம். அப்போ இந்த வார்த்தையெல்லாம் குழந்தைகளை திட்டுறது இருக்குது, நம்ம பிடிக்காத இந்த வியாபாரிகள் மத்தியில் இருக்கும் அதிகமாக ஏழரை அப்படின்னு பேசுறது, ஏழரை ஆயிடுச்சு அப்படின்னு, ஏழரைனா முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறது. மணி கூட இன்னைக்கு எத்தனை மணி, ஏழரை மணினா ஏழரை, இதுவும் ஏழரையா, சர்வசம் நினச்சி பேசுகிறோம். இது எல்லாம் குற்றத்துக்குரிய விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மூதேவி சீதேவின்னு பேசுறது. இது அறிஞர்கள் மத்தியிலே இருக்குது. அறிஞர்கள் மத்தியிலேயே, முஸ்லீம் அறிஞர்கள் மத்தியிலேயே அவங்க எழுதக்கூடிய பல புத்தகங்களில் மூதேவி சீதேவின்னு எழுதுறது. அவங்க கடவுளை அப்படி சொல்கிறாங்க. நல்லது செய்யக்கூடியது வந்து ஒரு கடவுள் இப்படி இருக்கு சீதேவின்னு சொல்லி, கெட்டதுன்னு சொல்லி மூதேவின்னு இருக்கு. இப்படிங்கிறதெல்லாம் அவங்க வந்து வகுத்து வச்சிருக்கிறாங்க. இதை கொண்டு வந்து இந்து மதத்தில் உள்ள சில விஷயம் கொண்டு வந்து சீதேவி வராரு பாருங்க இப்படிங்கிறது. ஜமாத்துகளில் உள்ளவங்க கூட சீதேவி வந்துட்டாரு அப்படிங்கிறது, சீதேவி வாங்குங்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து அல்லாஹ் வந்து விரும்புவான இந்த பேச்சையெல்லாம். இந்த பேச்சையெல்லாம் பார்த்தீங்கன்னா அல்லாஹ் விரும்பாத ஒரு பேச்சு. அதே மாதிரி வணக்கம் சொல்கிறது, வணக்கம் வாங்க அப்படிங்கிறது. வணக்கம் அப்படின்னா என்ன? ஒரு வகை. இப்படி கும்பிடுறதுங்கிறது ஒரு வணக்க வகை, வணக்க வழிபாடுகள். ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் ஒரு வணக்க வழிபாட்டு முறை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறான். இப்படி கும்பிடுறதுங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வணக்க வழிபாட்டு முறை. அது சொல்லால் செயலால் எப்படிதான் ஒரு நிகழுது. இப்போ வணக்கம் சொல்கிறது சர்வசார் முஸ்லீம்கிட்ட இருக்குது. தொழிலில் இருப்பாங்க, அல்லது ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா மாற்று மத சோதரில் வந்தாங்கன்னா கையெடுத்து இப்படி கும்பிடுறது. அப்போ இதெல்லாம் விரும்புவானா? அதை வணக்கம் வணக்கம் சார் வாங்க அப்படிங்கிறது. அப்போ முஸ்லீம்கள் என்ன கொள்கையில் இருக்கிறாங்கன்னு தெரில. அப்போ இது மாதிரி ஒரு யாராச்சும் உதவி பண்ணாங்க அப்படின்னா கடவுள் மாதிரிங்க, கடவுள் மாதிரி வந்து உதவி பண்ணாருங்க அப்படிங்கிறது. அப்போ இந்த சிற்கான வார்த்தைகள் இது இது தெரிகிறது, வீரியம் தெரியும். இந்த மாதிரி ஒரு நீண்ட ஒரு பட்டியலே இருக்குது. இப்போ நீண்ட ஒரு பட்டியலே இருக்கும்போது நம்மளுடைய பேச்சு வழக்கு வந்து குரானுக்கு ஒத்ததாக இருக்கணும், ஹதீஸ்க்கு ஒத்ததாக இருக்கணும். நம்ம முஸ்லீம்களுடைய கலாச்சாரங்கிறது வேற, மாற்று மத கலாச்சாரங்கிறது வேற. அவங்க பழக்கம் வேற, நம்ம பழக்க வழக்கங்கள் வேற. அவங்களுடைய உணவு விஷயம் வேறையா இருக்குது, நம்ம உணவு விஷயம் வேறையா இருக்குது. இப்போ நிறைய வேறுபாடுகள் இருக்குது. அப்போ இதெல்லாம் எப்போ தான் தெரிஞ்சுக்கிறது? நமக்கு நாற்பது வயசாச்சு, ஐம்பது வயசாச்சு, அறுபது வயசு, நாமளும் தெரிஞ்சிக்கல, நம்மளுடைய குழந்தைகளையும் தெரிய விட அப்படியே மூத்தாக்கிறோம். நாமளும் தெரிஞ்சுக்க விரும்பல, குழந்தைங்க எப்படி தெரிஞ்சுக்கும்? நமக்கும் வந்து மார்க்கம் தெரியல, அப்போ நம்ம குழந்தைங்க எப்படி தெரிஞ்சுக்கும், நம்ம பேர குழந்தைங்க எப்படி தெரிஞ்சுக்கும்? அப்படி இல்லாமல் போயிடும் சமுதாயம். அடுத்த சமுதாயம் எப்படி நிம்மதியாக வாழப்போகுது? வரக்கூடிய காலகட்டங்களை பொருளாதாரத்தை வச்சு நிம்மதியாக வாழவே முடியாது. யார் அல்லாஹ் சொல்கிறதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல கேட்டு வாழ்க்கை நடத்துகிறாங்களோ அவங்க மட்டும்தான் காசு பணத்தை வச்சு நிம்மதி கிடையாது, அவங்க மட்டும் நிம்மதியாக வாழ முடியும். அல்லாஹ் சொல்வதை கேட்பேன், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறதை கேட்பேன்னு சொல்லி யார் வாழ்க்கையை நடத்துகிறாங்களோ அவங்க மட்டும் தான் நிம்மதியாக வாழ முடியும். நீ வரக்கூடிய காலங்கள் இன்ஷால்லா அப்படி தான் அமையும். குழந்தைகளுக்கு துரோகம் செஞ்ச மாதிரி நம்மளோட வாழ்க்கை அமைச்சு கொடுத்துட்டு போயிடுறோம். காசு சம்பாதிக்கணும், காசு சம்பாதிக்கணும், இவ்வளோதான், இதை படிக்கணும் அதை படிக்கணும், காட்டு மௌத்தா போயிடுவோம். குழந்தைகள் என்ன என்ன படிக்கணும்னே தெரியாது, எப்படி வாழணும்னு தெரியாது, யார்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி தெரியாது. குரானை கையில் கொடுக்கல. இன்டர்நேஷ்னல் புக்கே குரான் தானே, அகில உலகத்துக்கு வழிகாட்டக்கூடிய புக்கு இது. இந்த புக்கை மறைச்சி வச்சுட்டு நமக்கு தெரியல, நாமளும் படிக்கல அப்படின்னா வரக்கூடிய சமுதாயம், வரக்கூடிய சந்ததி மிகப்பெரிய சிரமப்படும், மிகப்பெரிய சிரமப்படும். அப்போ இந்த சூழலை மாறணும் அப்படின்னா நம்மள எல்லா நடவடிக்கையும், நம்ம பேச்சோடைய ஒழுக்கமாகட்டும் எல்லாமே குரான்ல நம்ம எடுக்கணும். எப்படி பேசணும் நல்லா சொல்லி தானே அனுப்புகிறான்.
ஃப்ரௌன்ட்ட பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லி ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்லும்போது அல்லாஹ் என்ன என்ன சொல்லி அனுப்புகிறான்? மென்மையான வார்த்தையை பேசுங்க. அப்போ பேச்சுடைய ஒழுக்கத்தெல்லாம் கற்றுக் கொடுக்குறான். இப்படி பேசுங்க, இதை பேசுங்க, இதை பேசக்கூடாதுன்னு சொல்லி. அப்போ எல்லாமே குரானில் இருக்குது. குரானில் இல்லாத விஷயம் எதுவுமே கிடையாது. அப்போ குரானை பற்றி பிடிக்கக்கூடிய மக்களாக மாறணும். அல்லாஹ் அதுக்கு அருள் புரிவானாக.
الحمد لله رب العالمين. الرحمن.